Hi friends, வெறும் மூணே மூணு பொருளை வச்சு வீடே மணமணக்கிற கரம் மசாலா பொடி வீட்லேயே எப்படி செய்யலான்றதை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். Welcome to Rehana's Kitchen. இந்த கரம் மசாலா பொடிக்கு முக்கியமானதே அளவுகள் தாங்க. அதனால அளவுகளை கொஞ்சம் கரெக்டாக நோட் பண்ணிக்கிங்க. இந்த பொடி நான்வெஜ்ஜுக்கு மட்டும் இல்லைங்க, வெஜ்ஜுக்கு சேர்த்தாலும் நல்ல அருமையான ஒரு ஃப்ளேவரபுளாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஐம்பது கிராம் அளவுக்கு பட்டையை எடுத்துக்கோங்க. மெயினாக சுருள் பட்டையாக எடுத்துக்கோங்க. பட்டையை முடிஞ்ச அளவுக்கு உடச்சி எடுத்துக்கோங்க. அப்படியே முழுசாக சேர்த்தோம்னா கொஞ்சம் வறுபடுறது கஷ்டமாக இருக்குங்க. அதனால உடச்சி எடுத்துக்கோங்க. பேனில் நம்ம உடச்சி விட்ட பட்டையெல்லாம் சேர்த்து விட்டுக்குங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்குங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்காம வறுத்து விட்டுக்குங்க. அளவுக்கு பட்டையை குட்டி குட்டியாக உடைக்க முடியுமோ அந்த அளவுக்கு உடச்சி விட்டு வறுத்து விட்டுக்குங்க. மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு வறுத்து விட்டு எடுத்துக்குங்க. பட்டையை நம்ம கருகிடாம வறுத்து விட்டு எடுக்கணுங்க. அதனால உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஃப்ளேமை மாற்றி வச்சு வறுத்து விட்டு எடுத்துக்குங்க. அதே சமயம் பட்டை நல்ல ஒரு மணம் வர வரைக்கும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வறுத்து விட்டு எடுத்துக்குங்க. வறுபட்டதை பிளேட்டுக்கு மாற்றி விட்டுக்குங்க. அடுத்து முப்பது கிராம் அளவுக்கு ஏலக்காவை அதே பேன்ல சேர்த்து அதே மாதிரி எண்ணெய் சேர்க்காம வறுத்து விட்டுக்குங்க. ஏலக்காவும் நல்ல ஒரு மணம் வர வரைக்கும் லைட்டா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வறுத்து விட்டுக்குங்க. ஏலக்காவும் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் அதையும் பிளேட்டுக்கு மாத்தி விட்டுக்குங்க. இருபத்தஞ்சு கிராம் போல லவங்கம் எடுத்துக்குங்க. இந்த லவங்கத்துல பார்த்தோம்னா உள்ள இருக்கிற இந்த மொட்டோட நம்ம வாங்கணுங்க. சில கடைகள்ல பார்த்தோம்னா மொட்டு இல்லாம தந்துருவாங்க. அது மட்டும் கொஞ்சம் கவனிச்சு வாங்கி சேர்த்துக்குங்க. இந்த மொட்டு தாங்க அதுல நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். அந்த மாதிரி வாங்கி எடுத்துக்குங்க. அதே பேன்ல லவங்கத்தை சேர்த்து அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி விட்டுக்குங்க. ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தாங்க இந்த கரம் மசாலா பொடிக்கு அளவுகள் தான் ரொம்ப முக்கியம். அதனால கடையில வாங்கும் போது எவ்வளவு செய்ய போறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அளவுகளா வாங்கி எடுத்துக்குங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஹைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லவங்கமும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. அதையும் பிளேட்டுக்கு மாத்தி விட்டுக்குங்க. எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுக்கலாம். நல்லா ஆறினதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல பட்டையை மட்டும் ஃபர்ஸ்ட் சேர்த்து விட்டு நல்லா ஃபைனா அரைச்சி எடுத்துக்குங்க. ஃபைனாக அரைப்பட்ட பட்டை பவுடரை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி விட்டுக்குங்க. அடுத்து அதே மிக்சி ஜாரில் ஏலக்காய் லவங்கம் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து விட்டு நல்லா மறுபடியும் ஃபைனாக அரைச்சி எடுத்துக்குங்க. அரைச்சி எடுத்துக்கிட்ட லவங்கம் ஏலக்காய் கூட மறுபடியும் நம்ம ஃபர்ஸ்ட் அரைச்சோம் இல்லையா, அந்த பட்டை பவுடரை சேர்த்து விட்டு மறுபடியும் நல்லா எல்லாத்தையும் ஒரு தடவை அரைச்சி விட்டு எடுத்துக்குங்க. அவ்வளவுதாங்க, நல்லா வீடே மணம் மணக்கிற கரம் மசாலா பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து இதை ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னர்ல நம்ம மாற்றி விட்டு எடுத்துக்கலாம்.
ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால கிட்டத்தட்ட ஆறு மாசம் வரைக்கும் இந்த கரம் மசாலா பொடியை நம்ம பயன்படுத்தலாங்க. கரம் மசாலா பொடி ஆறு மாசம் வரைக்கும் நல்ல வாசனையோட இருக்கணும்னா ஈர கையோட அதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதே சமயம் பயன்படுத்தும் போதெல்லாம் நல்லா டைட்டா கவர் பண்ணி விட்டுக்கணுங்க. இன்னும் நம்ம கரெக்டா செய்தா போதுங்க, ஆறு மாசம் வரைக்கும் நல்ல ஒரு வாசனையோட இருக்கும் இந்த கரம் மசாலா பொடி.
கரம் மசாலா பொடி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க.